Evergreen நடிகையாக தொடர்ந்து கோலிவுட், டோலிவுட், மாலிவுட் என தூள் கிளப்பி வரும் நடிகை மீனா சமீபத்தில் நடிகர் ஜெகபதி பாபுவுடனான பேட்டியின் போது பல்வேறு விஷயங்களை பகிர்ந்திருக்கிறார். ஜெகபதி பாபுவுடன் சில திரைப்படங்களில் நடிகை மீனாவும் இணைந்து நடித்திருக்கும் நிலையில் அந்த படங்கள் தொடர்பாக பேசியதோடு வெளிப்படையாக தனது பர்சனல் மற்றும் சினிமா கரியர் தொடர்பாகவும் அந்த உரையாடலில் பேசியிருக்கிறார். அப்போதுதான் மிகவும் அதிர்ச்சிகரமான தகவல் ஒன்றினை அவர் பகிர்ந்திருக்கிறார். மறைந்த நடிகை சௌந்தர்யாவுடனான நட்பு குறித்து பேசிய அவர், சௌந்தர்யாவுக்கு விபத்து நிகழ்ந்த தினத்தன்று அவருடன் தானும் செல்லவிருந்ததாகவும் தெரிவித்திருக்கிறார். இது குறித்து மீனா கூறுகையில், சௌந்தர்யா ஒரு அற்புதமான நபர், எனது நெருங்கிய நண்பரும் கூட. ஆனால் அவரது மரண செய்தியை கேட்டபோது நான் அதிர்ந்து போனேன். அந்த அதிர்ச்சியிலிருந்து என்னால் மீள முடியவில்லை. உண்மையில் அன்று நான் சௌந்தர்யாவுடன் பரப்புரைக்கு செல்ல வேண்டியிருந்தது. என்னையும் அந்த பிரச்சாரத்திற்கு அழைத்திருந்தார்கள். ஆனால் எனக்கு அரசியல் தேர்தல் பிரச்சாரங்கள் பிடிக்காது என்பதால் நான் படப்பிடிப்பில் இருப்பதாக சொல்லி அதை தவிர்த்தேன். ஆனால் அந்த சம்பவம் நடந்ததை அறிந்தபோது மனமுடைந்து போனேன் என்று அவர் கூறினார். நடிகை மீனா பகிர்ந்துள்ள இச்செய்தியை கேட்ட ரசிகர்கள் அதிர்ச்சிக்கு உள்ளாகியுள்ளார்கள். நடிகை சௌந்தர்யா ஏப்ரல் பதினேழாம் தேதி இரண்டாயிரத்தி நான்காம் ஆண்டு அன்று பெங்களூரு அருகே நடந்த விமான விபத்தில் உயிரிழந்தார். அவர் பாரதிய ஜனதா கட்சிக்காக தேர்தல் பிரச்சாரம் செய்ய சென்ற போது இந்த விபத்து ஏற்பட்டது. இந்த விபத்தில் நடிகை சௌந்தர்யா மற்றும் அவரது சகோதரர் அமர்நாத்தும் உயிரிழந்தனர் என்பது குறிப்பிடத்தக்கது. அது மட்டும் இல்லாமல் ஜெகபதி பாபு உடனான உரையாடலில் மற்றொரு விஷயம் ஒன்றினையும் வேதனையுடன் மீனா பகிர்ந்திருக்கிறார். அதாவது, தன்னுடைய கணவர் இறந்ததும் தான் இரண்டாவது திருமணம் செய்து கொண்டதாக வதந்திகள் பரவியதாகவும் அதனால் தானும் தனது குடும்பத்தினரும் மிகுந்த மனவேதனைக்கு உள்ளானதாக மீனா வேதனையுடன் தெரிவித்திருக்கிறார். இரண்டாவது திருமணத்தில் தனக்கு விருப்பமில்லை என்றும் தனது முழு கவனமும் தனது மகள் நைனிகா மீதுதான் உள்ளது என்றும் நடிகை மீனா கூறினார்.